மன அழுத்தம், கவலை, மனவேதனை இதனை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நீங்கள் இரவில் தூங்க முடியாமல் கவலைப்படுறீங்களா? மனம் எப்போதும் கனமாக இருக்கிறதா? யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு வலி உள்ளதா? நினைவில் வையுங்கள், அல்லாஹ் உங்கள் மனவேதனையும் பார்க்கிறான். இந்த வீடியோவில் மென்டல் ஹெல்த் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, மன அழுத்தம், கவலை, டிப்ரெஷன் இஸ்லாமில் ஹராமா, குர்ஆன் மற்றும் ஹதீஸ் தரும் உண்மையான தீர்வு என்ன என்பதை முழுமையாக பார்க்க போகிறோம். பலர் நினைக்கிறாங்க, எனக்கு கவலை இருக்கு என்றால் எனக்கு ஈமான் குறைவாக இருக்கா? இது ஒரு பெரிய தவறான எண்ணம். இதற்கான குர்ஆன் வசனம், நிச்சயமாக மனிதனை நாம் கஷ்டத்திலே படைத்தோம். சூரா அல் பலத் 90:4. மன அழுத்தம், கவலை, சோகம் இது மனிதனாக இருப்பதின் ஒரு பகுதி. நபிமார்கள் கூட பல மனவேதனை அனுபவிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயை, மனைவியை, தன் மக்களை இழந்தார்கள். தாய்ஃப் நகரில் கல்லால் அடிக்கப்பட்டார்கள். அப்போது அவர்கள் என்ன செய்தார்கள்? துஆ செய்தார்கள் அல்லாவிடம், யா அல்லாஹ், என் பலவீனத்தையும் என் சக்தியற்ற நிலையையும் உன்னிடமே நான் முறையிடுகின்றேன். இது ஒரு மனநலம் பற்றி பேசும் மிகப்பெரிய பாடம். அல்லாவிடம் அழுவது பலவீனம் அல்ல, அது ஈமானின் அடையாளமாகும். கவலை, டிப்ரெஷன் இதை பற்றி இஸ்லாமுடைய பார்வை என்ன? இஸ்லாம் ஒருபோதும் கவலைப்படாதே என்று சொல்லலை. ஆனால் இஸ்லாம் சொல்வது கவலையுடன் தனியாக இருக்காதே. ஒரு குர்ஆன் வசனம் உள்ளது, நிச்சயமாக அல்லாவின் நினைவால் இதயங்கள் அமைதி அடைகின்றன. சூரா அராத் 13:28. அமைதி என்றால் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல. பிரச்சனைகளுக்கு நடுவில் கூட மனம் அமைதியாக இருப்பதே உண்மையான சுகம். நாம் தினமும் செய்யும் மனநல தவறுகள் என்னென்ன? முதலாவது, எல்லாவற்றையும் உங்களுக்குள் வைத்துக்கொள்வது. அதாவது அல்லாவிடம் பேசாமல் மனதுக்குள்ளே அடைத்து வைப்பது. இரண்டாவது, மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. அவனுக்கு அது எல்லாம் கிடைத்திருக்கு, எனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு நம்ம வருந்தி கொள்வது. மூணாவது, நான் தான் காரணம் என்று குற்றம் சுமத்துவது. இது சைத்தானின் வலை. அல்லாஹ் ஒருபோதும் உங்களை உடைக்க விரும்பலை, உங்களை உயர்த்தவ தான் சோதிக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேணும். இஸ்லாம் தரும் 5 மனநல தீர்வுகள். முதலாவது துஆ, மனதின் மருந்து. துஆ என்பது மனவேதனை சொல்வதற்கான இடமாக அமைகிறது. இரண்டாவது தொழுகை, அமைதி. சஜிதாவில் இருக்கும் அந்த அமைதி உலகில் எங்கு சென்றாலும் கிடைக்காது, குறிப்பாக தஹஜத் நேரத்தில். மூன்றாவது குர்ஆன், உள்ளத்தின் உரையாடல். நீ அழும்போது குர்ஆன் உன்னோடு பேசும். அதாவது நீங்கள் அழுகும்போது குர்ஆனின் வசனம் உங்களுக்கு மருந்தாக அமைகிறது.
நாலாவது சபர். சபர் என்றால் சும்மா சகிப்பதல்ல, அல்லாவை நம்பி தொடர்ந்து நடப்பது. ஐந்தாவது உதவி கேட்பது. அதாவது சக மனிதர்களிடம் உதவி கேட்பது. மருத்துவரிடமோ அல்லது மனிதர்களிடம் பண உதவி கேட்பதோ ஈமானுக்கு எதிரானதல்ல.
இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள் மிகவும் உடைந்த நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் தனியாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கைவிடவும் இல்லை. இந்த இரவும் கடந்து போகும். குர்ஆன் வசனம் ஒன்று உள்ளது, ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின் நிச்சயமாக இலகு உண்டு. யா அல்லாஹ், உடைந்த மனங்களுக்கு சுகம் கொடு, கண்ணீரை சிரிப்பாக மாற்று, எங்களை உன்னிடம் இருந்து விலக விடாதே. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.